அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்ட ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசியில் aapam எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு இன்றைக்கி இந்த உலக்கால் ஒன்றரை உலக்களவு பச்சரிசி சேர்த்துட்டு ஒரு அரை உலக்கு போல் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஒரு சூப்பராக வரும் பாருங்கள். இந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் நீங்களும் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி aapam வந்து வந்திருக்கு அப்படின்றதையும் நான் உங்கள் கூட காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு இரநூறு உலக்கால ஒரு அரை உலக்கு போல் உளுந்தம்பருப்பும் சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயமும் சேர்த்துட்டு தனித்தனியாகவே கழுவி ஊற வச்சுருங்க. இதை ரெண்டையும் ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை மணி நேரம் ஊறினாலே போதுமானதாக இருக்கும். அரிசியை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமே வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போது இது கூடவே நான் வந்து எப்போதும் என்னோடய மாவுக்கு எப்படி அளந்து வைப்பேன் அப்படின்றத இட்லி தோசைக்கும் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு பக்கம் இந்த ஒன்றரை உலக்கு உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். எப்போதும் நார்மலாக இந்த மெஷர்மெண்ட்டில் தான் இட்லி தோசைக்கு வந்து ஊற வைப்பேன். இப்போ புழுங்கல் அரிசி மூணு உலக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே உலக்கால் ஒரு உலக்கு பச்சரிசி சேர்த்துக்குவேன். இதுதான் என்னோடய இட்லிக்கான மெஷர்மெண்ட்டு. இந்த அளவில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ உளுந்து தனியாக அரிசி தனியாக ஆட்டி எடுத்து வச்சு
உளுந்தை ஃபஸ்ட்டே ஆட்டி எடுத்து அள்ளி வச்சுட்டேன். அரிசியை இப்போ சேர்த்துட்டு இந்த பாருங்கள் நல்லா நைஸாகிடுச்சு. இப்போ உளுந்தையும் கல்லுப்பையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டாலே போதும். ஒன்று கலரதை விட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் அள்ளி புளிக்க வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு மணி நேரம் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகணும். மாவு நல்லா உப்பி வரணும். இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டைம் எடுக்கும் புளிக்கிறதுக்கு. எனக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரம் போதும். எப்படி இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி ப்ளஃபியாக நல்லா வந்து பொங்கி வந்திருந்தது அப்படின்னா தான் aapam வந்து நல்லாயிருக்கும். இப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ளஃபியாக இருக்கும் வந்து ஆப்பமும் மாவும் பார்க்குறதுக்கே. தேங்காயை உடச்சிட்டு தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் இப்போது இப்போ ஆப்ப மாவு கரைக்கிறதுக்கு சேர்த்துக்க போகிறேன். சிலர் வந்து முதல் நாளே புளிக்க வைக்கும் போதே தேங்காய் தண்ணி கூட சேர்ப்பாங்க, தேங்காயும் கூட சேர்ப்பாங்க. நான் வந்து இப்போ புளி மாவு ஊற்ற போகிற டைமுக்கு மட்டும் கரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக தேங்காய் தண்ணியை சேர்த்துட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போது பாருங்கள், நல்லா தண்ணியாகவே கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக ரொம்பவும் தண்ணி ஏறாமல் நம்ம சுற்றி விடுவோம் இல்லையா, அந்தளவுக்கு மாவு வர மாதிரி ஓரளவுக்கு இந்த பதம் வர அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆப்ப சட்டியை ஹீட் பண்ணிவிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.